இன்றைக்கு நிறைய டைம்ல ஒரு உச்சக்கட்ட பிரசன்னத்துக்குள்ள போகும்போது கல்யாண வஸ்திரம், அந்த அனுபவம், தேவ பிரசன்னம், தேவனுடைய வெளிப்பாடு, தேவனுடைய மகிமை. ஆனா பழைய அந்த தாட் ப்ராசஸ், நிறைய பேரால அந்த தாட் ப்ராசஸ்ல இருந்து வெளில வர முடியல. ஒருத்தர் உங்களை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசிவிட்டார் என்றால் நீங்க ரோட்ல இருக்கும்போது உங்களுக்கு வேற வேலை வெட்டி கிடையாது. அதனால அவன் இப்படி பேசினான், அதனால அவன் மட்டும் என்ன ஒழுங்கா, ஒரு மாதம் ஒரு வாரம் கூட அவனை பற்றி பேசி கொண்டிருக்கிறதற்கு அங்க நேரம் இருந்தது. கல்யாணத்திற்கான அழைப்பு வந்ததுக்கு அப்புறம் நேரம் ஒவ்வொன்றும் எப்படி போயிட்டு இருக்கு, பறந்து கொண்டிருக்கு. நாம் செய்ய வேண்டிய வேலை மிகப்பெரியது. காலாட்களோடு இல்லை, நான் குதிரைகளோடு ஓட அழைக்கப்பட்டிருக்கிறேன். இன்னும் நான் அந்த பழைய வஸ்திரத்தை தூக்கிட்டு போவேன்னு நீ துணிகரமாய் வரும்போதுதான் கர்த்தருடைய ஆக்கினை அந்த கல்யாண வஸ்திரம் தரித்திராத அந்த மகன் மேல வந்தது. ஸோ நாம் தெரிந்து கொள்ளணும், நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன். என் வஸ்திரத்தை குறித்த கவனம் நான் எங்கு சென்றாலும் எனக்கு இருக்கணும். நான் வேலை ஸ்தலத்துக்கு போகலாம், நான் வீட்டில் இருக்கலாம், நான் என்னுடைய குடும்ப பிரச்சனைகளுக்குள்ள இருக்கலாம். அக்னி சூளை அது எரிந்து கொண்டே தான் இருக்கும். செங்கடல்ங்கிற ஒன்று அது மேப்ல இருந்துட்டு தான் இருக்கும். எல்லா விதமான யோர்தான்கள் அது அங்கங்கே இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் போகும்போது அது வேற மாதிரி ரியாக்ட் பண்ணும். அதுதான் உங்க மேலே அந்த வஸ்திரம் போடப்பட்டிருக்கிறதுக்கான அதிகாரம், அந்த அத்தாட்சி அதுதான். எல்லாமே அது வேலை. அக்னி அதோட குவாலிட்டிஸோட கேரக்டரிஸ்டிக்ஸோட தான் இருக்கும். ஆனால் நீ கல்யாண வஸ்திரம் தரித்தவனாய் உள்ள போகும்போது அந்த அக்னி அதோட குவாலிட்டிஸை மாத்திக்கிடும். அது சிங்கம் தான், அது கடிச்சு கொதறணும்னு வெயிட் பண்ணி பசியோட தான் இருக்குது. ஆனால் நீ கல்யாண வஸ்திரத்தோடு உள்ள போனோன்னா அது வாயை மூடிக்கிடும். நீ கல்யாண வஸ்திரத்தோடு போய் செங்கடலை கடக்கணும்னு நீ நிற்கும் போதே அது திறக்கப்படும். நீ கல்யாண வஸ்திரத்தோடு போய் நின்று தேவனை பார்க்கணும்னு போகும்போதே கல்லு புரட்டி தள்ளப்பட்டுரும். அது எல்லாமே அதோட குவாலிட்டிஸோட அங்கங்கே தான் இருக்கும். ஆனால் மாற வேண்டியது நாம் தான். ஆமேன். மாற வேண்டியது என்னுடைய குணாதிசயங்கள் தான். நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்கிற உணர்வுனால நான் நிரப்பப்பட்டு நான் செயல்பட துவங்கும் போது எனக்கான பாதைகளை கர்த்தர் திறந்து கொண்டே இருப்பார். ஆமேன். அவர் காலங்களை மாற்றுவார், சூழ்நிலைகளை மாற்றுவார், மனிதர் இது எல்லாத்துக்கும் மேல உங்களை மாற்றிடுவார். ஆமேன். உங்களை மாற்றிடுவார். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வஸ்திரம் அந்த வேலையை செய்யும். ஆமேன்.